ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அம்மனுக்குரிய நாள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பரிகாரம் நிறைய இருக்குது, கும்பிடுதல் முறை அப்படியே இருக்கட்டும். ஆனால் 27 விரலி மஞ்சள் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் அந்த தீபத்தை பார்த்து என்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் வியாதியாக இருந்தாலும் போயிடணும், தடங்களாக இருந்தாலும் போயிடணும், சக்தி ரூபம் என்னுள் பாய வேண்டும், என் வீட்டுக்கு பயணம், என் குடும்பத்திற்கு இருக்கணும். இந்த கற்பூரம் எரியுது பார்த்தீங்களா, அப்போதான் இது ஆடி அமாவாசை சிறப்பு பூஜையாக இருக்கும். பேர்பட்ட தடங்களை முடிக்கக்கூடிய ஒரு தீர்த்தமாக, மகா தீர்த்தமாக ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடி அமாவாசை விமர்சையாக, சக்தியாக, சக்தி ரூபமாக, சத்தியமாக நம்மளுடைய தாய் நம் வீட்டில் வருவார்கள். ஸோ உங்கள் கையால் செஞ்சு உங்கள் கையாலேயே பட்டணம் போட்டு உங்கள் கையாலே நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பித்ருக்களுக்கு நேரடியாக போய் சேரும். என்றைக்குமே உங்களுடைய செல்வம் குறைஞ்சு போயிடாது, மிக மிஞ்சிய அளவில் ஏறிக்கொண்டே இருக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அம்மனுக்குரிய நாள், ஒரு பரவசம். சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து பரவி கிடக்கு. அதுல இந்த மாதம் ஏன் ஒரு ஸ்பெஷலாக இருக்கு? இன்னைக்கு அம்மனுக்கான நாள், சக்திக்கான நாள், மாரியம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெகஜோதியா இருக்கும். ஆடி அமாவாசை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சிறப்பு, வெற்றி. எவ்வளோ பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை வரம், வேலை வாய்ப்பு, தடங்கள், நோய், இதுக்கெல்லாம் வேண்டிப்பாங்க. அவ்வளோ சக்திகள் நிறைந்த இடம். அதுக்கு மிகப்பெரிய பொருள் வேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பிலை, மஞ்சள். ஆடி மாசம்னா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா களை கட்டும். நம்ம தலையாகிய, நம்ம மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய தலையாகிய கடமை என்ன? ஒரு வெற்றி பயணம். சக்தியோட பயணம் பண்ணோம்னா, அதான் சக்தி அம்மாவோட பயணம் பண்ணோம்னா, அதாவது சிவசக்தி மிக முக்கியமான ஒன்று. ஆனால் சக்திக்கான ஒரு நாள். சிவம் தானாக பவமாகி வரும், பவம் பவானி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நாள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பரிகாரம் நிறைய இருக்கு, கும்பிடுதல் முறை அப்படியே இருக்கட்டும். ஆனால் 27 விரலி மஞ்சள் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, அவ்வளோதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு தட்டு 27 மஞ்சள், ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி, ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி. இப்போ 27 மஞ்சளுக்கும் முறியேறிவிடும்.
ஆடி அமாவாசை காலையில எழுந்திரிச்சு செஞ்சு வச்சுக்கோங்க. பூ கட்டுற மாதிரி கட்டிடுங்க, அவ்வளோதான். அம்மன் ஃபோட்டோ இல்லைன்னா அம்மன் சிலை, இது கோவிலில் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆக இது முக்கியம். மாலையாக எத்தனையோ பூ மாலை இருக்கு, ஆனால் மஞ்சள் மாலை ஆடி அமாவாசைக்கு மிக சிறப்பு. அடுத்தது ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. என்ன மெட்டலாக வேணாலும் இருக்கலாம், இரும்பு மட்டும் வேண்டாம், என்ன மெட்டல் இருக்கலாம். தண்ணி, அதாவது நிறைகுடமாக இருக்கக்கூடாது, கழுத்தளவில் தண்ணி இருக்கணும். மஞ்சள் அப்படியே ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 5-6 உள்ள போட்டுக்கோங்க. முக்கியமான இன்கிரீடியன்ஸ் பச்சை கற்பூரம், இதுதான் முக்கியம். மஞ்சள், வேம்பு கொஞ்சோண்டு, வேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வேப்பிலை, மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அவ்வளோதான். போட்டு மூடி வச்சிருங்க. அவ்வளோ தட்டு போட்டு மூடி வச்சாலே போதுமான விஷயம். இது காலையிலேயே வச்சிடுறீங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு ஒரு 1 hour அந்த தண்ணியெல்லாம் சக்தி ரூபமாக மாறிடும். ஸ்ரீ சக்தி, ஓம் சக்தி, அது எத்தனை தடவைனாலும் சொல்லுங்க. அந்த தட்டை எடுத்துட்டு ஒரு வெத்தலையை மேலே வச்சிருங்க. லைட்டாக அந்த வெத்தலையை மிதக்கிற மாதிரி இந்த சொம்புல ஒரு பச்சை கற்பூரம் தீபம். அப்போதான் அந்த தீபத்தை பார்த்து என்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் வியாதியாக இருந்தாலும் போயிடணும், தடங்களாக இருந்தாலும் போயிடணும், சக்தி ரூபம் என்னுள் பாய வேண்டும், என் வீட்டுக்கு பாயணும், என் குடும்பத்திற்கு இருக்கணும். இந்த கற்பூரம் எரியுது பார்த்தீங்களா, அப்போதான் இது ஆடி அமாவாசை சிறப்பு பூஜையாக இருக்கும். திருப்பி அந்த தட்டை போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா ஒரு தேங்காய் கலசமாக கூட வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடினாலும் சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம். மற்றபடி ஆடி அமாவாசைக்கு கூழ் செய்கிறது, கூழ் ஊத்துறது, உங்களுடைய ரெகுலராக செய்ய வேண்டிய எதுவாக இருந்தாலும் அதில் செஞ்சுக்கலாம். இந்த தண்ணி மட்டும் அப்படியே இருக்கட்டும், மகா தீர்த்தமாக வந்தடையும். ஈவினிங் ஆன பிறகு உங்களுடைய வாகனம், அதாவது வீடு, பிஸ்னஸ் பிளேஸ், இந்த தண்ணியை தெளிக்கலாம். ஸோ ஒரு நிறையா இருக்குது, நான் ஓரளவு தெளிச்சிட்டேன் அப்படின்னாக்கா குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குளிக்கவும் செய்யலாம். இப்பேற்பட்ட தடங்களையும் உடைக்கக்கூடிய ஒரு தீர்த்தமாக, மகா தீர்த்தமாக ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேண்டுதல். இப்போ நீங்கள் வந்து அம்மனுக்கு போட்டீங்க 27 பீஸ் மஞ்சள். இந்த மஞ்சளை நீங்கள் அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு, அந்த அமாவாசை முடிஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக பண்ணிக்கலாம். இல்லை இடித்து பவுடராக பண்ணி அந்த மஞ்சளை நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த மஞ்சளை வந்து நீங்கள் தண்ணியில் கரைசி கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் தெளித்தாலும் சரி, காரில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை சின்ன சின்ன பேக்கெட்டாக நீங்கள் எப்போதும் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம். தாலி கயிற்றுல யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி மஞ்சள் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாமோ அத்தனையும் பயன்படுத்தலாம். குழம்புல போட்டுறக்கூடாது அதுக்குன்னு, சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் டிவைனாக மஞ்சள் என்னென்ன செய்யுது அத்தனைக்குமே அதை யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி சொல் மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரம் ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்திரம் வீட்டில் வைக்கிறீங்க, இந்த குங்குமத்தோட இந்த மஞ்சளையும் அந்த 27 மஞ்சள் பவுடர் ஆக்கி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இது வரும் ஆடி அமாவாசை வரைக்கும் அப்படியே இருக்கும்.
பூச்சி பிடிக்காதா அப்படின்னு கேட்பீங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன் பீசஸாக மேலே, அவ்வளோ சீக்கிரம் பூச்சி பிடிக்காது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நான் மிச்சத்தை தான் நான் சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் ஆடி அமாவாசையில் எப்பொழுதும் போல் உங்களுடைய கூழ் ஊற்றும் பணிகளையும் அந்த நார்மலான ஒரு எல்லாத்தையும் பண்ணலாம். இந்த மாதிரி மஞ்சள் மாலையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா லெமன், அதே மாதிரி 27 லெமன் கோத்து கூட மாலையில் போடலாம். இது ரெகுலராக இருக்கிறது தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனாலும் மஞ்சள் மாலையோடு அந்த லெமன் மாலையும் சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஆக ஆடி அமாவாசை விமர்சையாக, சக்தியாக, சக்தி ரூபமாக, சத்தியமாக நம்மளுடைய தாய் நம் வீட்டில் வருவார்கள். ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் அடியெடுத்து வைக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ரூபம் துணுக்குகள், அதாவது சூரியன்ல 1000 கதிர்கள் இருக்குல்ல, கோடானு கோடி கதிர்கள் இருக்கு. ஒரு கதிர் வர மாதிரி தான் சக்தி ரூபம் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாசத்துல நிறைந்திருக்கும், சக்தியோடு இருக்கும், மகாமேனியாக சக்தி மேனியாக வந்து சேரும். இந்த திருமேனியை வணங்கும் நாளை மிஸ் பண்ணக்கூடாது ஆடி அமாவாசை. ஸோ சங்கல்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், பரிகாரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கிட்ட இருக்கிற வாழ்க்கை தடையை உடைக்கணும், அதாவது சக்தி ரூபம் நமக்குள்ள இருக்கணும். மனித சக்தியையும் இறை சக்தியையும் சேர்ந்தால் கண்டிப்பாக அங்கே பசிங்கிற வறுமை இருக்காது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆக ஆடி அமாவாசையில எப்போதும் போல ரெகுலராக பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இதையும் சேர்த்து பண்ணலாம். ஸோ மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து 27 தடவை தான் சொல்லணுமா, 107 தடவை சொன்னாலும் சொல்லலாம். இந்த அடைப்பான ஒரு வரி மந்திரம் இது இப்போதான் ஆடி அமாவாசைலாம் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. சக்தி ரூபமாக நீங்கள் டெய்லி கூட விளக்கேற்றி இதை சொல்லலாம். ஆக மொத்தத்தில் ஒரு மனிதன் இயங்குவதற்கு சக்தி தேவை. இயங்காமைக்கு அவங்களுடைய புத்தி மழுங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அதான் காரணம். ஏதோ ஒன்று செய்யாமல் தடுக்கும், சோம்பலா இருக்கும். அந்த மந்திய புத்தியையும் சிந்திய முத்து போல் பிரகாசிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பரிகாரங்களுக்கு. அதான் முத்து மூளைங்கிறது வந்து முத்து அப்படிம்பாங்க, முத்துன்னு சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லுவாங்க. அது பிரகாசிக்கும். அப்போ பிரகாசிக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் சிறப்பாக இருக்க தொடங்கும். இதுதான் மகாசக்தி. ஸோ ஒவ்வொரு பரிகாரங்களும் நம் முன்னோர்கள் அழகாக செதுக்கி வைத்த உண்மைகள். அதனால என்னைக்கோ அது சில காலங்களாக ஊமையாக இருந்தது. ஓலைச்சுவடி ஆராய்ஞ்சி அந்த ஊமையை உண்மையாக்கப்பட்டு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இப்படி தெய்வத்தை நம்ம வந்து ஆடி அமாவாசை வணங்கினாலும் பித்ருக்களும் நம்ம குலதெய்வங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசைனாலே பித்ருக்களுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு வைக்கிற விஷயம். அப்போ அன்னதானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தாளிக்காத சாப்பாடு, தயிர் சாதம், கடுகு போட்டு தாளிக்கக்கூடாது. தயிர் சாதம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 7 பேர், இல்லைன்னா அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஸோ உங்கள் கையால் செஞ்சு உங்கள் கையாலேயே பொட்டணம் போட்டு உங்கள் கையாலே நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பித்ருக்களுக்கு நேரடியாக போய் சேரும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காக்காய்க்கு உணவளித்தல் இதெல்லாம் வந்து காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அன்னதானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு 3 குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. அதாவது அந்த 1 வயசு குழந்தைங்க, 2 வயசு குழந்தைங்க ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. ஒரு பச்சை அந்த அம்மனுக்கான கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதுக்குன்னு ஃபுல்லாகவே அம்மனுக்கு சாத்துற மாதிரி வாங்கிடாதீங்க, அவங்க போட்டுக்கிற மாதிரி.
ஒரு மூணு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைங்கள நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஆடி மாசத்துல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாபத்தை வாங்கிடக்கூடாது. நம்மளுடைய அந்த அனுகிரகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா இருப்பா, சந்தோஷப்படுத்தி ஒருத்தவங்களை பார்த்துட்டு அந்த சந்தோஷம் உங்களையும் தொத்திக்கும். ஸோ அன்னதானம், ட்ரெஸ் தானம், அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து நம்ம செய்யறதுனால நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சி போடக்கூடாது. ஆனால் என்றைக்குமே உங்களுடைய செல்வம் குறைஞ்சி போயிடாது, மிக மிஞ்சிய அளவில் ஏறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.